இந்தியா உலகில் மிகப்பெரிய ட்ரோன் பவராக மாறுகிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் அடுத்து துருக்கிதான் என்ற அளவு ட்ரோன் உற்பத்தியில் வளர்ந்தது துருக்கி. ஆனால் இந்தியாவோ உலகில் நான்காவது இராணுவ சக்தி கொண்ட நாடு என்ற போதிலும் கடந்த சில வருடங்களில் துருக்கியைப் போல சிறப்பான ட்ரோன் உற்பத்தி செய்யும் நாடாக இந்தியா வளராமல் போனதுதான் மிக குறையாக இருந்தது. துருக்கியோ அதில் பெரும் முனைப்பாக இருந்தது. இந்தியாவை விட பவர் இண்டெக்ஸில் பின்னால் உள்ள துருக்கி இந்தியாவை விட சக்தி பெற்ற ட்ரோன்கள் உருவாக்கி உலகத்தை ஈர்த்தது. சிறிது காலத்துக்கு முன்பு வரை இந்தியாவும் சீனாவும் உருவாக்கிய ட்ரோன்களை விட திறன் வாய்ந்த ட்ரோன்களை உருவாக்கியது துருக்கி என்பது குறிப்பிடத்தக்கது. சீனா பெரும் அளவில் ட்ரோன்கள் உருவாக்கினாலும் அவற்றில் பல குறைகளும் இருந்தது என்பதுதான் உண்மை. இந்தியாவோ அந்த அளவில் கூட இல்லை, அந்த அளவு வளரவும் இல்லை. இது சிறிது காலத்திற்கு முன்பு வரைத்தான் என்பதையும் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் இன்று இந்தியாவின் நிலைமை வேறு. அதை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். இந்தியா அப்படி என்ன சாதித்தது என்பதை பற்றித்தான். இந்தியா தற்போது உருவாக்கியிருக்கும் புதிய ட்ரோன்கள் இந்தியாவுக்கு ஒரு பேர் சொல்லும் பிள்ளையாக மாறியிருக்கிறது. சீனாவும் ரஷ்யாவையும் மட்டுமல்ல, துருக்கியையும் பின்னுக்கு தள்ளி அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அடுத்து இந்தியா என்ற நிலையை கொண்டு வந்திருக்கிறது இந்த இந்தியாவின் கார்கா என்ற புதிய ட்ரோன். தற்கொலை ட்ரோன்கள் உருவாக்கும் நாடுகளில் முதல் இடத்தில் இருப்பது இஸ்ரேல் தான். இரண்டாவது தான் பெரியண்ணன் அமெரிக்கா. மூன்றாவதாக இருந்தது முன்பு வரை துருக்கி என்ற நிலையில் தான் இருந்தது. ஆனால் இப்போது துருக்கியை பின்னுக்கு தள்ளி இந்தியா அந்த மூன்றாவது இடத்தை பிடித்து நிற்கிறது என்று சொல்கிறார்கள். மிக குறைந்த எடை கொண்ட அதிக வேகம் கொண்டதுமான காமிகேசோ வகையை சார்ந்த கார்கா என்ற இந்த ட்ரோனை இந்தியா உருவாக்கியிருக்கிறது. 2.8 மீட்டர் உடல் நீளமும் 3.5 மீட்டர் இறக்கை நீளமும் கொண்ட இந்த ட்ரோன்கள் மிக குறைந்த எடை கொண்டதாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். இந்தியாவின் NAL உருவாக்கிய என்ஜினைத்தான் இந்த ட்ரோன்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அந்த என்ஜின்களின் சக்தியில் மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் சக்தி கொண்டதாக, சுமார் 9 மணி நேரம் வரை தொடர்ந்து பறக்கும் வல்லமை கொண்டதாகவும் இந்த ட்ரோன்கள் இருக்கும். இலக்கை அடைந்து லட்சிய பகுதியில் சுற்றி திரிந்து கண்காணிக்கவும், திடீர் தாக்குதல் நடத்தவும், தன்னைத்தானே முடிவெடுத்து செயல்படவும் திறன் கொண்டது இந்த ட்ரோன்கள். தாக்குதலுக்காக 700 கிராம் வெடிப்பொருளை சுமந்து சென்று தாக்கும் வல்லமை கொண்டது இந்த ட்ரோன்கள். மனிதன் அளிக்கும் கட்டளை அல்லது கமாண்டுகளின்படி தாக்குதல் நடத்தவும் அல்லது தேவைப்பட்டால் சுயமாக செயல்பட்டு தாக்குதல் நடத்தவும், இலக்கை அடைவதற்காக GPS கிடைக்காத இடத்தில் இந்தியாவின் நேஷனை பயன்படுத்தி இலக்கை அடைவதற்கும் லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கும் திறன் கொண்டது இந்த கார்கா ட்ரோன்கள். இதன் சிறப்புகளில் இது மிக முக்கியமானது. ஸ்பெக்ட்ரம் ஜாமர் உட்பட பல தொழில்நுட்ப விஷயங்கள் இதில் பொருத்தப்பட்டுள்ளதால் இது பெரும் ஆபத்தை விளைவிக்கின்ற ஆயுதமாக மாறும் வல்லமை கொண்டது இந்த கார்கா தற்கொலை ட்ரோன்கள். ஆனால் அனைத்தையும் விட நம் விஞ்ஞானிகள் நம்மை ஆச்சரியப்பட வைப்பது எதில் என்றால் இதன் தயாரிப்பு செலவில் தான். வெறும் 30,000 ரூபாயில் தான் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ட்ரோன்களை இவர்கள் தயாரிக்கிறார்கள். உலகின் காஸ்ட் எஃபெக்டிவான ட்ரோன்களாகவும் கார்கா இதன் மூலம் மாறியிருக்கிறது. அதாவது மிக மிக குறைந்த செலவில் அதிநவீன, அதிவேகம் கொண்ட, அதிக திறன் கொண்ட, ஆபத்தான ஆயுதமாக செயல்படும் வல்லமை கொண்ட தற்கொலை ட்ரோனின் தயாரிப்பு செலவு என்பது வெறும் 30,000 ரூபாய் தான். உலகின் தற்கொலை ட்ரோன்களில் முக்கியமான இடத்தை இந்த கார்கோ தற்போது பிடித்திருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போரில் இதுபோன்ற ட்ரோன்களை அமெரிக்கா உக்ரைனுக்கு அளிக்கும் ஆயுதங்களில் இந்த காமிகேஸ் ட்ரோன்களும் சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் இவை மிக மிக அதிக செலவில் தயாரிப்பவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தற்கொலை ட்ரோன்கள் பில்லியன் அல்லது மில்லியன் கணக்கில் செலவு செய்து தயாரித்த இராணுவ கவச வாகனங்கள், டேங்குகள், மிசைல் தடுப்பு தளவாடங்கள் என அனைத்திலும் இந்த தற்கொலை ட்ரோன்கள் பாய்ந்து பறந்து சென்று விழும்போது இதிலுள்ள வெடிப்பொருட்களும் அவைகளில் இருக்கின்ற வெடிப்பொருட்களும் அவற்றின் எரிபொருட்களும் சேர்ந்து மிகப்பெரிய சேதத்தையும் இழப்பையும் உருவாக்குகிறது.
Да, да, вижу, вижу.
இதனால் தான் உக்ரைனின் தாக்குதலில் ரஷ்யா திணறிக் கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணம். இப்பேற்பட்ட தற்கொலை ட்ரோன்கள் உள்ள நாடுகள் இனி வருங்காலத்தில் தங்கள் இராணுவத்தினரை களத்தில் இறக்காமல் மறைவிடத்தில் இருந்து கொண்டு எதிரியின் எவ்வளவு பவர்ஃபுல்லான இராணுவ தளவாடத்தையும் குறைந்த செலவில் தயாரித்த இதுபோன்ற ட்ரோன்கள் மூலம் அழிக்க முடியும் என்பதுதான் எதிர்கால போரின் உத்திகள். எதிரிக்கு பேரிழப்பையும் நஷ்டத்தையும் இதன் மூலம் தர முடியும் என்பதுதான் இதன் சிறப்பும் கூட. உதாரணமாக சீனாவின் மிக நவீன டேங்க் ஒன்று 25 முதல் 30 கோடி செலவு செய்து தயாரித்த டேங்க் ஒன்று நமது எல்லையில் நம்மை தாக்குவதற்காக வரும் பட்சத்தில் வெறும் 30,000 ரூபாயில் தயாரித்த இந்த கார்கா என்ற தற்கொலை ட்ரோன்களால் அவற்றை அழித்து காணாமல் செய்துவிட முடியும், சாம்பலாக்க முடியும் என்பதுதான் சிறப்பு. சுமார் 1000 கிலோமீட்டர் வரை ரேஞ்சு கொண்ட நமது kharga drone India Pakistan, India China போன்ற உரசல் மோதல்கள் வந்தால் இந்தியாவிற்கு பயன்படுத்த வல்ல தோதான ட்ரோன்கள் அல்லது ஆயுதமாக செயல்படும் என்பதுதான் இதன் சிறப்பு. இதன் எடை குறைவும் பார்ப்பதற்கு மிக எளிமையானதும் மிக அதிவேகம் பாயும் சக்தியும் கொண்டது என்பதும் இதன் தனி சிறப்புகளில் ஒன்று. அமெரிக்கா எல்லாம் உருவாக்கிய ட்ரோன்கள் அதிக பொருட்செலவில் டன் கணக்கில் ஆயுதங்களையோ வெடிப்பொருட்களையோ சுமந்து செல்லும் சக்தி கொண்ட பெரிய ட்ரோன்களாக உருவாக்கி குவித்தார்கள் என்பதுதான் உண்மை. இவைகளின் உற்பத்தி செலவும் மிக மிக அதிகம். அதிலுள்ள இன்னொரு சிக்கல், இவற்றின் உருவங்களும் சற்று பெரியதாகவே இருக்கும். மட்டுமல்ல, மிக காஸ்ட்லியான இந்த ட்ரோன்களை மிக குறைந்த செலவிலான நம் இப்போது கண்டுபிடித்த இந்த ட்ரோன்கள் போன்ற ட்ரோன்களை பயன்படுத்தி இவற்றை எளிதில் இந்த பெரிய ட்ரோன்களை தகர்க்கவும் முடியும் என்பதுதான் இவற்றின் மைனஸ் பாயிண்டுகளில் ஒன்றாகவும் சொல்கிறார்கள். இன்று அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் இப்போது பலவும் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் சொல்ல வேண்டும். அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள், ரஷ்யா, ஏன் நேட்டோ நாடுகள் உட்பட பல நாடுகளின் தங்கள் ஆயுதங்களை சோதனை செய்யும் களமாகத்தான் இன்று உக்ரைனை பார்க்கிறார்கள்.
பலவும் அவர்கள் சோதனை செய்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த போரால் அவர்கள் பலவும் கற்றுக்கொண்டார்கள். இந்த நாடுகள் அனைத்தும் மோஸ்ட் மாடர்ன் ஆயுதங்களையும் இன்று வரை அவர்கள் வேறு எங்கும் பயன்படுத்த முடியாத ஆயுதங்களை எல்லாமே பயன்படுத்தி சோதித்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பிளஸ் மைனஸை தெரிந்து கொள்ளவும் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் மட்டுமல்ல, இந்தியா போன்ற திறமையான நாடுகளும் இவர்களை கண்காணித்தபடி அவற்றிலிருந்து பல பாடங்களை கற்றுக்கொள்வதுடன் பல எச்சரிக்கைகளையும் அடைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். போர் என்பது மிக செலவு கொண்டதும் இழப்புகள் அதிகம் ஏற்படுவதுமான ஒரு நிகழ்வு என்பது அனைவரும் அறிந்ததுதான். ஆக எவ்வளவு செலவு குறைத்து எதிரியை தாக்குவது, செலவு குறைந்த தளவாடங்களால் எதிரியின் தாக்குதலை சமாளிப்பது எப்படி என்பதுதான் ஒவ்வொரு நாட்டின் கணக்கிடல்களும் எதிர்பார்ப்புகளும். குறைந்த செலவில் எதிரிக்கு இழப்பையும் சேதத்தையும் ஏற்படுத்தி அவர்கள் தளவாடங்களையும் அழிக்கும் தந்திரமும் தொழில்நுட்பமும் இருந்தால்தான் எதிர்காலத்தில் வெற்றி. இல்லையேல் போர் என்பது பெரும் நஷ்டத்தையும் பெரும் பின்னடைவையும் அந்த நாட்டிற்கு தந்துவிடும். இந்த இடத்தில் தான் இந்தியாவின் இந்த கார்கா ட்ரோன்கள் முக்கியத்துவம் சிறப்பும் பெறுகின்றன. தற்போது 1000 கிலோமீட்டர் ரேஞ்சில் செயல்படுகிறது என்றால் எதிர்காலத்தில் டெவலப் செய்து இது அதிக அதிக தூரம் கூட ரேஞ்ச் உடையதாக மாற்ற இயலும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மிகப்பெரிய செலவு கூடிய மிசைல்களை அனுப்புவதை விட இந்த 30,000 செலவிலான ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தி பெரும் இழப்பை எதிரிக்கு ஏற்படுத்த முடியும். எதிரியின் பில்லியன் கணக்கிலான தளவாடங்களை சிதைத்து அழிக்கவும் முடியும். IAI ஹாரோ என்ற இஸ்ரேலின் தற்கொலை ட்ரோன்கள் இந்தியா உட்பட பல நாடுகளில் உள்ளன. அசர்பைசான், இஸ்ரேல், நெதர்லாந்து, மொராக்கோ போன்ற நாடுகளிடமும் இது இருக்கிறது. ஏனென்றால் இஸ்ரேல் அதை விற்றிருக்கிறது. ஆனால் இதன் உற்பத்தி செலவு என்பது 80 லட்சம் முதல் 1.25 கோடி வரை செலவாகும் என்பதுதான் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இதுபோல செலவு வைக்கின்ற ட்ரோன்கள் தான் அமெரிக்கா, துருக்கி போன்ற நாடுகளும் இன்று உருவாக்கி குவித்துக் கொண்டிருக்கின்றன. இங்குதான் இந்தியாவின் செலவு குறைந்த இந்த கார்கா தற்கொலை ட்ரோன்கள் சிறப்பு கவனம் பெறுகிறது, முக்கியத்துவம் பெறுகிறது. மேலோட்டமாக பார்த்தால் ரஷ்யா இந்தியாவை விட துருக்கி தான் ட்ரோன் உற்பத்தியில் முன்னால் நிற்பதாக நமக்கு தோன்றும். ஆனால் இந்த புதிய கார்கா ட்ரோன்கள் உருவாக்கியதன் மூலம் சீனா, ரஷ்யா, துருக்கி என அனைவரையும் பின்னால் தள்ளி செலவு குறைத்து எடை குறைந்து அதிக வேகம் கொண்ட அதிநவீனமாக செயல்படுகின்ற தொழில்நுட்பம் நிறைந்த தற்கொலை ட்ரோன்களாக கார்காவை உருவாக்கி நமது விஞ்ஞானிகள் உலக கவனம் ஈர்த்திருக்கிறார்கள். இது நமது சொந்த தொழில்நுட்பம் கொண்டது என்பது நமக்கு மிக பெருமையும் கர்வமும் சேர்ப்பது. சோதனைகளெல்லாம் நிறைவான வெற்றியும் பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதோடு இதன் செயல்திறன் மிக சிறப்பானதும் கூட. மனிதர்களிடம் கட்டளை மட்டுமல்ல, சுயமாக முடிவு செய்து தாக்குதல் நடத்தும் திறனும் இந்த ட்ரோன்களுக்கு உண்டு. மட்டுமல்ல, GPS கிடைக்காவிட்டால் கூட இந்தியாவின் நேவேஷனை பயன்படுத்தி இலக்கை மிக விரைவில் அடைந்து லட்சியத்தை நிறைவேற்றும் திறன் கொண்டது. மிக துல்லியமாக இலக்கை தாக்கும் சக்தியும் இதற்கு இருப்பதாகவும் பெருமை பொங்க பேசுகிறார்கள் நமது விஞ்ஞானிகள். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் டேட்டா இன்டிகிரேஷன் மற்றும் எலக்ட்ரானிக் வார்ஃபயர் போன்றவையின் வளர்ச்சிதான் இந்தியாவின் ட்ரோன்களின் திறனுக்கு பெரும் பங்கு வகிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்தியா எப்போதும் தன் தேவை அறிந்துதான் ஆயுதங்களையும் அனைத்தையும் தயாரிக்கிறது. அதற்கு ஏற்பத்தான் ஆயுதங்களை புதிது புதிதாக தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்து உருவாக்குகிறது. தற்போது தற்கொலை தாக்குதல்களில் ட்ரோன் வகையறாவில் தடம் பதித்திருக்கிறது இந்தியா. இது ஆரம்பம் என்றால் யாரையும் எதிர்பார்க்காமல் இவ்வளவு தூரம் சாதித்து இருக்கிறது என்றால் இனி இந்த துறையில் பெரும் வளர்ச்சி காணும் என்பதை நாம் எதிர்காலத்தில் எதிர்பார்க்கலாம். மற்றவர்களெல்லாம் பெரும் சக்தி வாய்ந்த பெரும் ட்ரோன்கள் உருவாக்கும் போது நீங்கள் இவ்வளவு சின்ன ட்ரோனை உருவாக்கிவிட்டு இவ்வளவு பெருமை பேசுகிறீர்கள் என்று நினைக்க வேண்டாம். அந்த ட்ரோன்களை கூட அழிக்கும் வல்லமை இந்த செலவு குறைந்த இந்த சின்ன ட்ரோனுக்கு இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கு ட்ரோன்களை பொறுத்தவரையில் எவ்வளவு பெரிது என்பது முக்கியமல்ல, அவற்றின் லுக்கில் அல்ல ஒர்க்கில் தான் செயல்பாட்டு திறன் இருக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக இந்தியா அறிந்துதான் இங்கு செயல்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக வருங்காலம் இனி இந்தியா உலகிலேயே மிக சிறந்த ட்ரோன் டெக்னாலஜி கொண்ட நாடாக மாறும் காலம் மிக விரைவில் இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நமது தற்கொலை நாயகனான கார்கா நமது இன்னொரு காவலாளி, மிகப்பெரிய படையாளி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.